ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எவ்வளோ தான் வந்து சவால் விட்டாலும் உங்களால் முடிஞ்சால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, எனக்கு வந்து அதை பற்றி கவலை இல்லை. நான் வந்து இந்த வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது நானும் விஜய் சாரும் ஒன்றா வாழ்ந்து காட்டுவோம், அதுதான் வந்து நான் உனக்கு கொடுக்க போகிற பதிலடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பண்ண போகிறாங்க. சரி, என்னடா நடந்து தெளிவாக பார்த்தலாம். ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணி பாட்டி அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக அது எல்லாம் ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பண்ணுற முயற்சி எல்லாமே நம்ம விஜய்க்கு இந்த மல்லி மேலே இருக்க கோபம் இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சு தான் இருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மல்லி இருந்துட்டு வேணா பெரியம்மா நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஆனால் வந்து இது மாதிரி பண்ண பண்ண தான் ஒரு ஒரு கட்டத்தில் கோவன்றது அன்பாக மாறும். மல்லி, நீ இப்படியே விட்டுட்டீங்கன்னா காலம் ஃபுல்லாக வந்து நீ லைஃப் தொலைச்சிட்டு தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, வெண்பாவும் வந்து ரொம்பவே வருத்தப்படுவா. நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே என்ன தெரியுமா, நீயும் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருப்ப, வெண்பாவும் வந்து அம்மா இல்லாமல் முழிச்சிருப்பா, அது விஜயும் வந்து தவிச்சிருப்பாங்க. இதனால தான் வந்து நான் இந்த கல்யாணமே பண்ணி வச்சேன். நீ யோசிச்சு பாருங்க, மூணு பேருமே வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. சரி, அதனால தான் வந்து நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் தவிர அது என்னால் வந்து நானும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கட்டும் என்னாலே அதுவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம அன்னபூரணி பாட்டி இருந்துக்கிட்டு மல்லியோட அட்ரஸ், ஆதார் கார்டு அட்ரஸ் எல்லாமே வந்து விஜய் சார் அட்ரஸ்க்கு மாற்றிட்டாங்க. அது வந்து கொரியர் பண்ண வந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ராஜேஸ்வரி போய் இருந்துக்கிட்டு என்னது இங்கே சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி தம்பி இங்கே வான்னு கூப்பிட்டு நம்ம விஜய் சார் வந்ததுக்கப்புறம் இவ வந்து மொத்தமாக வந்து சொத்தை பட்டா பண்ணு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டா போல். இங்கே பார்த்தியா எல்லாத்தையுமே வந்து மாற்றிட்டா, அவ்வளோதான் இவங்க பிளான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சொத்தை அபகரிக்கிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த மாதிரி வந்து நான் கூட உன்னை வந்து ஃபஸ்ட்டில் வந்து வெள்ளந்தியாக இருக்குது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நீ பக்கா பிளான் பண்ணி தான் பண்ணுற போல் அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் தான் வந்து திட்டிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மல்லி ரொம்பவே வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து காயப்படுத்துகிற மாதிரி பேசுறதுனால நம்ம மல்லி ரொம்ப உடஞ்சி போகிறாங்க. அவங்க பெரியம்மா கிட்டேருந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, நான் அப்போவே வேணாம் வேணாம்னு சொன்னேன், இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு என்னை வந்து பேசுகிறாங்க. நான் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, நான் எதுவுமே வந்து எதிர்பார்க்கல, எல்லாமே வந்து என் வெண்பா குட்டிக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அன்னபூரணி பாட்டி இருந்துட்டு அது எனக்கு வந்து நல்லாவே தெரியும் வெண்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து கண்டிப்பாக உங்களை சேர்த்து வைப்பேன், அப்படி இல்லைனாலே வந்து காலம் உங்களை வந்து கூடி சீக்கிரம் சேர்த்து வச்சிடும், நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மல்லியும் வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம விஜய் சாரை போய் பார்க்குறாங்க. ரூமில் அவங்க வந்து தலையை பிடிச்சிக்கிட்டு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அதை பார்த்துட்டு சரி வெண்பாவாச்சு கூட்டிகிட்டு வந்து விஜய் சாருக்கு தைலம் தேய்ச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற வழியில் இந்த ராஜேஸ்வரி நடுவில் வந்து என்ன மல்லி உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, கூடி சீக்கிரம் வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு துரத்த தான் போகிறேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்றாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கு வந்து என்னை திட்டுறது தான் உங்களுக்கு மனசு திருத்தனே, என்னை எவ்வளோ நாளும் திட்டிக்கோங்க, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன், நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, உங்கள் கண்ணு முன்னாடி நான் வந்து விஜய் சார் கூட வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.